கனிவான சேவை, நிறைவான பயணம்.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டில். ஆமாங்க, ஈரோட்லேருந்து பண்ணாரி வரை போடிய பண்ணாரி ரைடர். ஆமாங்க, ஆல்ரெடி தமிழ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஈரோடு பண்ணாரி பண்ணாரி டே எமோஷனல் தான் செலிப்ரேஷன். இன்றைக்கி நம்ம ஈரோடு பண்ணாரி பண்ணாரி டே தான் நீங்கள் நம்ம செலிப்ரேஷன். அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருந்தோம். டிரைவரோட இன்டர்வியூ டைமிங்லாம் கேட்டு நம்ம விளாக் ஸ்டார்ட் பண்ணலாம்.
பேருங்க சார்?
MP Kanagarasu.
உங்கள் பேருங்க சார்?
L Jeganathan.
வண்டி டைமிங் சார் ஈரோடு பண்ணாரி மறுபடியும் ஈரோடு வர்றதுங்க சார்.
Erode 7:25, Erode to Bannari 9:15, Erode 11:10,
மறுபடியும் இங்கே ஈரோட்டில் எடுக்கிறது ஈவினிங்கு மத்தியானம்.
மத்தியானம் 3:30, 3:30 பண்ணாரி, 3:30 பண்ணாரி, பண்ணாரி 5:35,
மறுபடியும் பண்ணாரி போகிறது, இங்கே மறுபடியும் ஈரோடு வர்றது.
8:24.
ஓகேங்க சார்.
மக்களே, நம்ம பஸ் கரெக்டாக ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா 3:30க்கு எடுத்துட்டாங்க. இங்கே எடுத்து ஈரோடு, சித்தோடு, கவுந்தம்பாடி, கோபி, சத்தி, பண்ணாரி. ஃப்ரெண்ட்ஸ், ஈரோட்டில் கரெக்டாக 3:30க்கு எடுத்துருக்காங்க. எத்தனை மணிக்கு பண்ணாரி, எத்தனை மணிக்கு சித்தோடு, கவுந்தம்பாடி, கோபி, சத்தி, பண்ணாரி போகிறாங்க நம்ம பார்க்கலாம். ஈரோடு மஞ்சள் நகரம் முதல் ஆலயமணி வரை நம்ம கிளம்பியாச்சு. ஒரு பக்கம் போக போக டைமிங் பார்ப்போம். கரெக்டாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நம்ம ஞாயிறு புதன் இந்த 2 நாளில் மட்டும் கம்பல்சரி ஒரு வீடியோ அப்லோட் ஆயிரும். அது எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஷார்ப்பாக ஈவினிங் ஒரு 6 o'clock சண்டேவும் வெனஸ்டே இந்த 2 டேயில் மட்டும் நமக்கு வந்து வீடியோ அப்லோட் ஆகும். இதுக்கப்புறம் பெங்களூர் சீரீஸ்னு ஒரு சீரீஸ் இருக்குது, அதான் நெக்ஸ்ட்டு வரும். அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடியோஸ் இருக்குது. நான் ஈரோட்டில் ஆரம்பித்து ஈரோட்லேயே முடிச்சிருப்பேன் வீடியோ. கரெக்டாக 4 வீடியோ.
புரியல, இதெல்லாம் பைத்தியம்.
அதான் நெக்ஸ்ட்டு. அதான் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ஒரு வீடியோ வரும். அதுக்கப்புறம் அந்த வீடியோ கண்டினியூ ஆகும். இடையில ஒரு 2 வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். எடுக்க முடிஞ்சு எடுத்துருவோம். போக போக அப்படியே அப்டேட்ஸ் வரும்.
இந்த வண்டியை நீங்கள் டாக்ஸி எடுத்துக்கோங்க.
நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க.
காரைக்கால காரைக்கால காரைக்காலில் எடுத்துக்கோங்க சார்.
அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரூட் பண்ணணுங்கிறது கமெண்ட் பண்ணிடுங்க.
61 கிலோமீட்டர் சத்தியமங்கலம்.
நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் எப்படி ரிவ்யூ பண்ணுறேன், இன்னும் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும், என்ன மாற்றணும், அதெல்லாம் எனக்கு தெரியும். அதை மறக்காமல் வீடியோ பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமாங்க சார்.
போக போக நம்ம விளாக் அப்படியே பார்க்கலாம்.
அப்பப்ப முக்கியமான இடம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ட்ராவல் கண்டினியூ பண்ண. மக்களே, நம்ம வண்டி பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கவுந்தம்பாடிலேருந்து கோபி போய்ட்டு மறுபடி கோபிலேருந்து ஈரோடு வருவாங்க. மறுபடி ஈரோடுலேருந்து பண்ணாரி போய்ட்டு மறுபடி பண்ணாரிலேருந்து ஈரோடு வருவாங்க.
உங்களே வீடியோ எடுக்கல.
மறுபடி ஈரோடுலேருந்து சத்தி போய்ட்டு மறுபடி சத்தியிலேருந்து ஈரோடு வருவாங்க. மறுபடி ஈரோடுலேருந்து இப்போ நம்ம டைம் ஈரோடு பண்ணாரி போய்ட்டு மறுபடி பண்ணாரிலேருந்து ஈரோடு வந்துடுவாங்க. மறுபடி ஈரோடுலேருந்து கோபி போய்ட்டு மறுபடி கோபிலேருந்து கவுந்தப்பாடி போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே நம்ம வண்டியோட பேட்டர்ன். நம்ம வண்டியோட பேட்டர்ன் தெரிஞ்சு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. போக போக அப்படியே அவர்கிட்ட பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ராவல் பண்ணிட்டு போகலாம். ஈரோடு டு பண்ணாரிக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பருக்கு 45 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
கல்யாணத்துக்கு கூட 3 முடிச்சு போடல, இதுக்கு 8 வரைக்கும். நம்ம பண்ண காலைல பண்ணாதான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்.
டைம்
கவுந்தப்பாடி
புரியல.
காலைல பண்ணாதான் எப்பவுமே சிறப்பாக இருக்கும். டைம் இருக்கும்.
டிப்போல
ரிப்பன்லேருந்து எல்லா விஷயத்துக்கும் உங்கள் யூடியூப் ப்ரோ, உங்கள் சேனல் சொல்லி யூடியூப் கேட்குறேன்.
உங்க என்னோட இவர் தான் பெரிய சேனல். உங்க சேனல் சொல்லுங்க, அதெல்லாம் போட்டோ கூட வராது.
நீ தான் ப்ரோ எங்களுக்கெல்லாம்.
நான் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
போட்டோ கொடுத்துடாதீங்களா?
என்னங்க சார்?
வீடியோ நம்மள
அவர் கண்டக்டர் சார் சூப்பராக போஸ்ட் கொடுத்தாரு.
சார்ஜ் போட்டு அப்படியே மக்களே மழை
அதனால நம்ம வரக்குள்ள மழை விட்டுருச்சு.
அதுதான் மழை. நம்ம ஈரோட்டில் கிளம்பும் போது எவ்வளோ வெயில் இருந்துச்சு பாருங்க, டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இன்னும் பண்ணாரிக்கு ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃபேவரடான ஸ்டாப் கவுந்தப்பாடி. ஸோ கவுந்தப்பாடியில் ஏற்றி நம்ம தொடர்ந்து பயணம் பேசலாம்.
இங்கே போய் உட்காருங்க சார், ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க? யாருப்பா அது? அடுத்தடுத்து நம்ம சித்தோடு கரெக்டாக 3:47க்கு வந்திருக்கோம். வாங்க ட்ராவல் பண்ணிட்டு மட்டும் போகலாம். வேட்டியை வேற கட்டணும்.
எங்கே இருக்குது இந்த டெப்போ? டெப்போ எங்கே இருக்குது? கவுந்தப்பாடி டெப்போ
அது இப்போ ஒரு 4 ரோடு வரும்.
ஆ உள்ள போகணும்.
4 ரோடு இருந்து உள்ளே போவாங்க. அதாவது பிபி வண்டியெல்லாம் 4 ரோடு நின்றுப்பாங்க.
ஆ
இந்த ஓஆர்டின்னு சொல்லி வரும், அது மட்டும் உள்ளே போவாங்க.
ஆ இந்த வண்டிக்கு வந்து டெப்போட்ட போகாது.
இது பிபி. ஆ
இப்போ தான் டெப்போட்ட போகாது. இப்போ இந்த கரண்ட்டு டெப்போட்ட போகாம போகாதா?
ஆமாம் ஆமாம். ஆ டிப்போலாம் போகாது.
இங்கேயே போகாதா?
கவுந்தப்பாடி வந்தாச்சா? வந்தாச்சா?
அவ்வளோதான். இதான் கவுந்தப்பாடி.
கிருஷ்ணாபுரம் போட்டுருந்துச்சு.
இல்லை, இதான் கவுந்தப்பாடி.
இதான் கவுந்தப்பாடி. ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டே போகணும்.
எலுமிச்சம்பழம் வாங்கினதெல்லாம்
ஏன் எனக்கு ஒரு கிளிப் மட்டும் எடுத்து அனுப்பிடுங்க.
எதுங்க
வெளியே வச்சுருக்கிறதுல.
வெளில வைக்கிறதா?
வெளியே வச்சிருக்கிறீங்களா? இல்லை, எனக்கு ஒரு கிளிப் அனுப்பிடுங்க, ஒரு நிமிஷம்.
என்ன எடுத்துடணும்?
வெளியே வச்சிருக்கிறதுல.
வெளியே இருக்குப்பா.
ஓ பாருங்க, கொஞ்சம் கீழே விழுந்ததுன்னா தெரியும். ஆனால் இது நம்மக்கிட்ட அது எனக்கு வாங்கணும் தான் தோணுது. பட் இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் அந்த அளவுக்கு.
ட்ரைபாடா? ட்ரைபாடு தானே இது?
ஆ
ட்ரைபாடு தானே இது இல்லையா?
எனக்கு தெரியல, எனக்கு இதை பற்றி தெரியலப்பா. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆட்டோ இல்லை.
போயிட்டு அங்கே போய் ஷார்ட்டு நீங்கள் தான் இது பண்ணணும்.
என்ன அது?
ஷார்ட்டு.
இல்லையா? பழக்கம் இருக்காது.
ஷார்ப்பாக 4 மணிக்கு நம்ம கவுந்தப்பாடி வந்தாச்சு.
மக்களே நம்ம கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு Kavundampadi 4 road bus stop reach பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பண்ணாரி போக அப்படியே பார்க்கலாம்.
இங்கே வந்துட்டாப்லையா?
வீடியோ கரெக்டாக வாட்ச் பண்ணுறாங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க.
என்னங்க சார் சத்தியமூர்த்தி என்ன எங்க சண்முகமண்ணா இல்லையா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே போகலாம்.
அப்போ தான் பைபாஸ் ஜாயிண்ட் ஆகுது. பைபாஸ் மாதிரி ரோடு நான் வரும்போது பார்த்தேன், செமையாக இருந்துச்சு ரோடு கோபி வர வரைக்குமே.
ஆ
அந்த டைமுக்கு போனோம்னா எடுக்கிறாங்க.
அங்கே போய் நமக்கு நிறைய வேலை இருக்கு.
நிறைய வேலை. என்ன அப்புறம் யார் என்ன வேலை?
வேட்டி கட்டணும், பலூன் கட்டணும்.
வேட்டி கற்றுங்க, நீங்கள் கற்றுங்க. நான் எக்ஸிட் எடுக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆ இல்லை
5:30க்கு போயிருமா?
பூந்துட்டேன்.
5:30க்கு எடுத்துருவாங்க அங்கேருந்து.
அதெல்லாம் டைம் பண்ணிக்கலாம். நல்லா வண்டியே மாற்றி விட்றாங்களா பார்த்துங்க.
ஆ,
வண்டியை மாற்றி விட்றாங்களோ.
ஈரோடு வந்துட்டு ஈரோடு டு கோபி வந்துட்டு கோபிலேருந்து மறுபடியும் கவுந்தபாடியா?
ரிட்டர்ன் அவ்வளோதான் பண்ணாரி ஈரோடு.
அது லேட்டாக போய்க்கலாம்ல.
நீங்கள் எங்கே போகணும் முதல்ல அதை சொல்லுங்கள்.
நான் போகல, பஸ்ஸுக்கு சொல்கிறேன்.
ஆ
மக்களே நம்ம கரெக்டாக 4:20க்கு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணியிருக்கோம்.
எஸ், கோபிச்செட்டிப்பாளையம் வந்தாச்சுங்க.
இப்போ போக அப்டேட் தரும். வாங்க நம்ம கரெக்டாக வீடியோ கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சத்தி பண்ணாரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நம்ம ட்ராவல் கண்டினியூ பண்ணிட்டு போகலாம்.
நம்மால் நிற்கிறாருப்பா.
எங்கே வந்து
இதான் கோபி பஸ் ஸ்டாண்டு.
போட்டேன், போட்டு அதுக்கப்புறம் தான் ஏறணும்.
3 கண்டென்ட் தான்.
ஆ
3 தான்.
போதும், 3 கண்டன் பைக்கெல்லாம் இருக்கணும்.
ஷர்ட்லாம் அயன் பண்ணி கொண்டு வந்தேன். அந்த பஸ்ஸில் தான், அந்த பஸ் தான் இல்லை.
இந்த வண்டி வந்து இருக்குல்ல மழை
ஸ்ட்ரைட்டாக மேலே ஏறினா திம்பம்.
அப்படியா?
ஆமாம்,
அப்புறம் இந்த ரூட் ஒன்று வீடியோ எடுக்கணுமே. வரேன் நெக்ஸ்ட்டு இந்த ரூட்டில் பிளான் போடுறேன். இப்போ கோயம்புத்தூர் டு மைசூர் இதே ரூட் தானே? சத்தி வந்து சத்தியில் ஜாயிண்ட் ஆயிடுவாங்க.
எல்லாருமே சத்தியம் தான்.
பண்ணாரி 14.
பண்ணாரி
14. மக்களே கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம 4:55க்கு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பண்ணாரி தான். அப்படியே போக போக வாங்க வீடியோ அப்படியே வாட்ச் பண்ணிட்டு வாங்க.
சிடிசி நிற்கிது பாருங்க.
அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிட்டு போகலாம்.
மார்த்தாண்டம்.
வாங்க அப்படியே நம்ம ட்ராவல் கண்டினியூ பண்ணிட்டு போவோம்.
திறக்கப்படுகின்றன. Doors are opening. படியில் நிற்பதை தவிர்க்கவும். Avoid traveling on footsteps.
சத்தி பஸ் ஸ்டாண்ட் இறங்க.
ஓ பாத்தீங்களா?
பஸ் கிளம்பியாச்சு. நம்ம பண்ணாரி போயிட்டு ஒரு பெரிய விஷயம் இருக்கு.
கவின் மகல்ல போட்டிருந்தாங்க. ஓரமா இல்லைங்கக்கா. இல்ல ரெடியா தான் இருக்கும், பையிலேயே தான் இருக்கும்.
அவங்க சாமி கும்பிட போயிட்டு நம்ம எல்லா வேலையும் பார்ப்போம்.
உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை. அந்த வேட்டியை ரெண்டாக்கிறீங்க.
இப்பேவா கத்தி எங்க ப்ரோ?
டீ
எடுத்து ரெண்டா கலைங்க கிளிங்க சரி சமமா.
ஆ அதான் கத்தியா இருக்கு. யார் பேக்?
பேக்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப்பில் கத்தி இருக்குதுங்க.
ஏக்கா இன்னைக்கு பர்த்டேக்கா?
ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கும் பாருங்க.
அதனாலதான் இவ்வளவு செலிப்ரேஷன்.
வெட்டிங் கேட்டுக்கிறீங்களா?
செலிப்ரேஷன் தனியா கேக் வருங்க, கேக் ரெடியா இருக்கு.
இன்னைக்கு பஸ்ஸுக்கு பர்த்டே.
மாலை மட்டும் தான் எங்க செலவு, மீதியெல்லாம் இவங்க செலவு.
இல்லை
நல்லா பாருங்க, அதுக்குள்ளே தான் போட்டேன். ஃபஸ்ட் ஷேப்பில் பாருங்க. அதுக்குள்ளெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு.
தேங்காய் வளத்துக்கெல்லாம் காசு கொடுத்துருவேன். தேங்காய் வளமெல்லாம் வாங்கிருங்க. தேங்காய் 40 ரூபா.
இருக்கா?
ரெண்டு தேங்காய்
இருக்கா? நல்லா பாருங்கயா.
கத்தி ஆட்டம்
கத்தி இவங்க கிட்ட தான் இல்லை.
யார் வச்சா?
ஏன் நான் தான் வச்சேன். அந்த ஜிப்பில் பாருங்க, தெளிவாக எடுத்து பாருங்கயா.
இதுல தானா?
அது தூக்கி நான் முன்னாடி போடுங்கய்யா. எடுத்து போடுங்க, அதை வெளியே எடுத்து போடுங்க. அந்த சீப்பு கீழே இருந்து வச்சு பாருங்க, அதை எடுத்து உள்ளே போடுங்க. சீப்பு எடுத்து உள்ளே போட்டுருங்க. கத்தி உள்ளே இருக்கும் பாருங்க.
இதெல்லாம் கட்டலையா ப்ரோ?
எங்கேயா கட்டுறதுக்கு டைம் இருக்கு?
என்ன ப்ரோ வாங்கி வச்சிருக்க, கட்ட வேணாமா இதெல்லாம்?
வாங்கினாங்களே.
இப்ப சும்மா கட்டி விடலாம்ல, வெளியே கட்டுறங்க
அது வெளியே கட்டுறதுக்கா சைடில்? உள்ள எந்த ஒரு இதுவுமே இல்லை. இல்லையா? அப்ப அடுத்த ஜீப்ல பாருங்க. ஏன் வண்டி கேபின் எப்படி இருக்கு? கேபின் எப்படி இருக்கு? அங்க டைமே பத்தல.
ப்ரோ. இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏ கத்தி அதுக்குள்ள தான் கிடக்கும் பாருங்க.
கத்தி எங்க?
இது ஏன் அந்த ஜிப்புக்குள்ள தான் கிடக்கும். அதுல தான் இருக்கும் பாருங்க. அதை எடுத்து வெளியே போடுங்கய்யா. அதுக்குள்ள தான் இருக்கும், நல்லா பாருங்க. உள்ள போடுங்க. நான் தான் உள்ள போட்டேன். அதில் எதிரோ ஒரு ஜிப்பில் அவசரத்தில் உள்ளே போட்டாச்சு. வயலுக்குள்ளே இல்லாமல் இருந்தது பலூனா?
நான் கொடுத்துருவோம்.
அந்த கவருக்குள்ளே இருக்கான்னு பாருங்க, ப்ரௌன் கலருக்குள்ள. எங்கேயா போச்சு கத்தி?
என்ன ப்ரோ
கத்தி ஒன்று வாங்கி இதை காணோம். லார்ஜபிளாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஃப்ரண்டில் ரெண்டு இதில் இருந்தால் இருக்கும் இல்லையா? அதுக்குள்ளே தான் ஏன் போட்டேன், எனக்கு ஞாபகம் இருக்கு.
இதுக்குள்ள
அதை ஃப்ரண்டில் பாருங்க,
ஃப்ரண்ட்ல தான் இல்லையே,
எங்கேயா போச்சு?
வேற யார்கிட்ட கத்தி இருக்கும்?
கத்தி வேற யார்கிட்ட இருக்கும்? இந்த கத்தி ரோஸ் கலரு
கத்தி இல்லை.
ஒரு கீழே இறங்கி ஏன் விழுந்து கிடக்கு பார்ப்போம்.
கத்தி எங்க போச்சு?
ஒரு கத்தியை வாங்கி கத்தியை காணும்.
சரி கேளுங்க, யார்கிட்ட கோயிலுக்கு போகிறவங்க வச்சிருப்பாங்க. கடையில் வாங்கின கத்தி காணும்.
ஈரோட்டில் தான் ஒரு கத்தியை வாங்கணும்.
ஜோடிக்கிட்டு இருக்கான்னு கேளுப்பா.
கத்தி
நான் கத்தி இருக்குங்களா? கத்தி கத்தி இல்லை இல்லை, துண்டா இருக்கணும். கத்தி இருக்கானா? இல்லை. ஆ பிளேடு கொடுங்க போதும்.
நாங்க இது
ஆ போதும். அது எக்ஸ்ட்ரா இருக்கா? ஃப்ரீயாக இருக்கு போதும். நாட் போட்டலாம், நாட் போட்டால் நல்லா இருக்கும். டேப் போட்டு. ஆ
பின்னாடி வெளியே.
ஓ, எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு பின்னாடி.
போச்சு. அது சின்னதுதான் சின்னதுதான். அதை ஜாயின் பண்ணி
நல்லா பின்னாடியே போயிடலாமா?
ப்ரோ இது ஒரு நாட் போடுங்க கொஞ்சம் நல்லா.
எது பின்னாடி கிளாஸ்க்கா? ஏன் பின்னாடி கீழே டிக்கிக்கு.
ஆ பின்னாடி அவ்வளோதான். நாங்கள்
கோயில் வந்தாச்சு. தல என்ன பண்ணலாம்?
மேலே முன்னாடியே போயிடலாமா?
முன்னாடி போயிட்டு
நேரா போயிடலாமா?
அங்க போயிட்டு வர லெஃப்ட் சைடுல உண்டி இருக்கு. உண்டி
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are opening.
முன்னாடி ஒரு ஆட்டோ டாடா ஏஸ் நிக்குது, அந்த அசோக் லேலண்ட்.
ஆ.
போ, லெஃப்ட்லயே போ.
லெஃப்ட்ல இதுல போ, ரைட்ல.
லெஃப்ட்லயே போ, அங்க போய்க்கலாம் போ. ஏன் போக முடியாதா?
இதுல ரைட்ல போலாம். அதுக்கு
பண்ணாரி வந்தாச்சு. இல்ல, லெஃப்ட்ல போய் உள்ள போய்க்கலாம்ல.
ஆ.
போல போல போ, நேரா உள்ள போ. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு.
இங்கே யார் யாரோ நிற்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறாங்களா? போல போல போல. பசங்க முன்னாடி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அந்தல.
ரைட்டெல்லாம் மேல எல்லாம் இருக்கு.
பாஸ் லைட் போடுங்க, பாஸ் லைட்.
நான் பாஸ் லைட் போட்டு விடுங்க.
பாஸ் லைட்.
அவ்வளோதான், வீடியோ எடுத்துட்டாங்க உங்களுக்கு.
முடிஞ்சு முடிஞ்சு. அப்புறம் முன்னாடி போய் எடுத்துக்கலாம்.
அவன் அங்கே போய் போட்டுக்கலாம். ஓகேவா?
அதுல வர சொல்லு, அங்க வர சொல்லு.
உள்ள போய்க்கலாம்ல?
உள்ள போய்க்கலாம். இல்ல, அதுல தடை இருந்துச்சு, அதுல போலான்னு.
நம்ம ஓடுறாங்க. ரெண்டு வண்டிக்கு இந்த மாதிரி பார்த்துட்டு வர மாட்டாங்க.
அவங்க எல்லா வண்டியும்
மரம் இருக்கு, மரம்.
அப்படியா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்க. சிக்கு கொடுப்போம். எடுத்துக்கோங்க ஃபோன்.
மக்களே, கரெக்டாக நம்ம பண்ணாரிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 5:30க்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் செலிப்ரேஷன் தான். வண்டிக்கு அங்கேயே பலூன் மாலெலாம் அங்கே ஈரோட்டை கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் வந்து இப்போ பூஜையை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பூஜையை போட்டு இப்போ தேங்காயை உடைக்க போகிறாங்க. தேங்காய் உடச்சி கேக் கட்டிங் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் விட்டு கேக் கட்டிங் ஆரம்பிச்சு நம்ம ஃபேமிலிஸ் எல்லாம் வந்துட்டாங்க. கரெக்டாக நம்ம ஆரம்பிச்சிட்டோம் ஃபங்க்ஷனை. அப்படியே வாங்க, வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அப்படியே வாங்க நம்ம போகலாம்.
இப்படி இப்படி ஆகணும். இந்த சைடுல இருப்பாங்க, அந்த சைடு.
ஓரமாக நிற்க, ரோடு சைடு நிற்கிறாங்க. எல்லாம் இந்த பக்கம்.
எங்கேயா போக.
எந்த பக்கம்?
ஹாப்பி பர்த்டே தனியொருவன்.
யாரும்
வெட்டுங்க வெட்டுங்க.
க்ளோஸ்
யாரு
என்னது
பத்தவை
வெடிக்க வேணாம், இருங்க.
பத்தவையா?
யார் நீ வீடியோ விடுற, நான் பாத்துக்கிறேன், எடுத்துக்கிறோம்.
ஏ இல்ல
யார்ட்டையாவது குடுறா, வேற யார்ட்டையாவது குடுறா.
பத்தவை அவரே பாத்துட்டு இருக்காரு.
ஏன் நான் எங்க பகவானே பத்த வச்சுட்டாங்க போங்க.
ஒண்ணு மட்டும் போதும்.
கேக் வெட்ட விடுவாங்களா எல்லாம்? இல்ல மொபைலே எல்லாம் உள்ள போயிருச்சு.
விடுவாங்களா? நீங்க தான் சொல்லணும்.
நல்லா சேர்ந்து நில்லுங்கண்ணா. வாங்க, நீங்க மூணு பேர் வாங்கண்ணா, நில்லுங்கண்ணா, பரவாயில்ல வாங்கண்ணா.
வாங்க வாங்க.
நான் அப்படி நில்லுங்க, பஸ்ஸுக்கு.
அப்படி எப்படியே வெட்டலாமா?
ஆமா, எல்லாம் சேர்ந்து நில்லுங்க. நான் இதை வெடிச்சு விடுவேண்ணா யாராச்சும்.
வெளியில
நான் வெடிச்சு விடுவேன். இந்த சைடு வந்துக்கோங்கண்ணா, இந்த சைடு வந்துக்கோங்கண்ணா.
நான் இந்த இருக்கும்.
சரி எல்லாம்.
கேக் மேல உழுகாம அடிச்சிருங்க.
ஸ்ப்ரே அடிச்சிருங்க.
ஹாப்பி பர்த்டே மகாராஜா.
கேக் கொடப்பிடிங்க யாராவது.
ஆனா அது அப்படி திருவருந்த
நான் சொல்லி வெட்டுங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
Happy birthday
வெடிங்கண்ணா, வெடிங்கண்ணா. கேக்ல விழுங்க, கேக்ல விழுங்க. அண்ணா வெடிங்கண்ணா.
ராக்கி அர்கேஷ் உடச்சு கொட்டிடு.
இங்க விடுறது
கேக்குள்ள யார் அடிச்சது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது ஒரு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை,
இது சாப்பிடலாமா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
சோப்புன்னு வராது, அது
சாப்பிடுங்க அண்ணா. அண்ணா
கேக்குன்னு வராது.
சார் சார் அவர் கொடுங்க சார் வாங்க.
ஹலோ, வாங்க வாங்க. நான் இதுக்குள்ள போறேன்.
இதுக்குள்ள போடாதீங்கப்பா.
தலை கூட்டு. பாருங்க பாருங்க, இங்க பாருங்க.
எல்லாம் தீபாராதனையோட.
சாப்பிடு பாப்பா. நல்ல கேக் வெட்டி. அக்கா கேக் பெருசு வெட்டு.
நீ போ ப்ரோ, நீ தான் மெயின்.
நானும் எங்கேயா நான்லாம் மெயின் இல்லை.
போ ப்ரோ, நீ தானே ப்ரோ டைரக்ஷனு.
கதாநாயகன் இங்க நிக்கிற.
போனை கொடுத்துட்டு போ நீ.
நான் ஹரி மாட்டுறீங்க வாரீங்களா?
நீங்க உஸ்பேத்தி விடுறீங்களா சார்? எனக்கு யார் கேட்க கொடுக்குறாங்களோ எனக்கு கொடுக்குறதா வீடியோ எடுத்துடாதீங்க.
செலிப்ரேஷன் பண்ணி எங்களுக்கு கேக்கே கிடைச்சிருச்சு.
எனக்கு யார் கேட்க கொடுக்குறாங்களோ வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க, எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க. நீங்களும் எடுத்து கொடுங்க வாங்க.
எங்களுக்கு எதுவும் கான்ட்ரிபியூட் ஆக மாட்டேங்குது.
நான் கேக் சாப்பிடணும் முதல்ல.
ஜாக்கி வாங்குறேன்.
எல்லாம் நீங்க வெட்டிக்கோங்கப்பா உங்களுக்கு.
அண்ணா கத்தி கொடுங்கண்ணா.
அவ்வளோதான். வெட்டு.
தம்பி, வீடியோ பாஸ் பண்ணு.
மக்களே, கேக் கட்டிங் செலப்ரேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. நான் நம்ம பஸ்ஸே நான் ஈரோடு கிங்கன்னு 8 மணிக்கு வந்துட்டேன். நம்ம பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கோபி போகுது. இப்போ ஆர்டினரியில் இப்போ கோபி போகிறாங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பஸ் இப்போ கோபி போய்ட்டு அப்படின்னு கவுந்தப்பாடி வந்து டிப்போ போயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஎன் பஸ் டாக்ஸ் ஹரிகரன். நன்றி, வணக்கம்.